உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாழப்பாடி வடக்கு ஒன்றியம், வாழப்பாடி பேரூர், பேளூர் பேரூர், சேலம் வடக்கு மாவட்டம். இன்று நவம்பர் இருபத்தாறு, இருபத்தாறின் கீழ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது முதல் இருபத்தாறின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை எழுபத்தைந்தாம் ஆண்டு முன்னிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பகுத்தறித்த இந்திய அரசியலமைப்பு சட்ட நாள். இந்நாளில் மேதகு எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி வாழப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் பி. வேல்முருகன் தலைமையில் வாழப்பாடி பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திரு உருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கத்தையும் அரசியலமைப்பு சட்ட முகப்பில் உள்ள உறுதிமொழியையும் பாதுகாக்க கடைபிடிக்கப்பட்டது. வாழப்பாடி பேரூர் துணைச் செயலாளர் கோவிந்தராஜ் வரவேற்புரை, பேளூர் பேரூர் செயலாளர் ரா. வேல்முருகன், ஒன்றிய துணை செயலாளர் சி. தர்மலிங்கம், ஒன்றிய அமைப்பாளர் சி. சுரேஷ், ஒன்றிய அமைப்பாளர் ரா. சத்தியகுமார் ஆகியோர் முன்னிலை. சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட செயலாளர் மு. செங்கதிர், மாவட்ட துணைச் செயலாளர் மகளிர் அணி க. பார்வதி, மாவட்ட துணைச் செயலாளர் மகளிர் அணி சு. சங்கீதா. உறுதிமொழி ஏற்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள்: ஊராட்சி மன்ற உறுப்பினர் நா. ஜெயசீலன், முகாம் துணைச் செயலாளர் தா. தமிழ்ச்செல்வன், சி. மூர்த்தி, தனபால், அ. கார்த்தி, சு. விஜய் கௌதம், கா. ஆதித்யன், ப. அஜய். மன்னாய்க்கன்பட்டி புது காலனி முகாம் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் சி. பழனியம்மாள், ப. ரம்யா, பி. ராஜம்மாள், ரா. சாந்தி மாது, ப. திருமொழி. அழைப்பை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்த மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றியுரை மு. அபீப் ரஹ்மான்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை தொல்காப்பியருக்கு, தந்தை தொல்காப்பியருக்கு, மாவீரன் பிரபாகரனுக்கு, மாவீரன் பிரபாகரனுக்கு, மேல வளவு முருகேசனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல.
எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
நிமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்,
நிமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாயின் கருவிலிருந்து,
தாயின் கருவிலிருந்து,
அறுபட்ட கழுத்தின் குருதியிலிருந்து,
அறுபட்ட கழுத்தின் குருவிலிருந்து
புறப்பட்டோம், புறப்பட்டோம்,
புறப்பட்டோம், புறப்பட்டோம்.
விடுதலை நோக்கி புறப்பட்டோம்,
விடுதலை நோக்கி புறப்பட்டோம்.
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
எனக்கு யாரும் அடிமை இல்லை,
எனக்கு யாரும் அடிமை இல்லை
என்று சொன்ன அம்பேத்கருக்கு,
என்று சொன்ன அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்.
சனாதனத்தை வேர் அறுப்போம்,
சனாதனத்தை வேர் அறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வென்றெடுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்து அந்த சட்டத்தை இன்று நவம்பர் இருபத்தி ஆறாம் அன்று டெல்லி பாராளுமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்ட நாள். இந்த நாள் மிகவும் சிறப்புக்குரிய நாள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பை சட்டத்தை வடிவமைப்பதற்காக ஏழு பேர் கொண்ட குழுவை நியமித்தார்கள். அதில் அந்த ஏழு பேரில் நிர்வாக குழுவில் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கும் கீழே உள்ள மீதி உள்ள ஆறு பேரும் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் அனைவருமே ஆறு பேரில் இரண்டு பேர் ஒரு தாழ்த்தப்பட்டவர்களிடம் நம்மால் இந்த சட்டத்தை எழுத முடியாது என்று வெளிநாட்டுக்கு சென்று விட்டார்கள். மீதி இரண்டு பேர் இறந்து விட்டார்கள். மீதி ஒருவர் நான் அவரிடம் சேர்ந்து என்னால் எழுத முடியாது என்று விலகி கொண்டார். ஆகவே மீதி இருந்தது புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். அவர் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும் இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் கடந்து இரவு பகல் பாராமல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு அவரே எழுதி முடித்தார். வலது கையில் எழுதி எழுதி கை அனைத்தும் சாயம்பட்டு அதன் பிறகு இடது கையால் எழுதி பழகி அந்த சட்டத்தை எழுதி முடித்தார். அவ்வளவு பெரிய இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய உயர்ந்த சட்டம், மிகப்பெரிய நீளமான மக்கள் தொகை கொண்ட இந்த உலகத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறு நாடுகளுக்கு மேல் உள்ளன. எத்தனை எந்த நாடுகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. அத்தனை நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக படித்து அந்த சட்டத்துக்கு தகுந்தாற்போல் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தின் பண்பாடுகளின்படி நம்ம நம்முடைய மக்கள் எவ்வாறு வசிக்கிறார்கள், என்னென்ன சமூகம் இருக்கிறது, அதை நடைமுறைப்படுத்தி இந்த சட்டத்தை எழுதி வடிவமைத்தார். முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டெல்லி பாராளுமன்றத்தில் இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு, முதல் ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மற்றும் உள்ள தலைவர்கள் முன்னிலையில் அந்த சட்டத்தை முதலில் ஒப்படைத்தார். அதன் பிறகு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்றுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நடைமுறைக்கு வழிமுறைப்படுத்தினார்கள். இந்த இரண்டு நாட்களும் ஜனவரி இருபத்தி ஆறு, நவம்பர் இருபத்தி ஆறு ஆக இந்த இரண்டு நாட்களும் ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய குடியரசு நாளாக கொண்டாடப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஆறு சட்ட நாளாக கொண்டாடப்படுகிறது. இதை கடந்த தமிழக அரசு ரெண்டாயிரத்தி பயன் பதினைந்தாம் ஆண்டு முதல் நடைமுறையில் தமிழகத்தில் ஆங்காங்கே அரசு நிறுவனங்களில் தொலைநோக்கு பார்வையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் படத்தை வைத்து உறுதிமொழியேற்றார்கள். அதன் பிறகு மேதகு எழுச்சி தமிழர், நாம் உயிர் மூச்சாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த இரண்டு நாட்களையும் தொடர்ந்து தமிழகம் முழுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆங்காங்கே நவம்பர் இருபத்தி ஆறு, ஜனவரி இருபத்தி ஆறு ஆக இந்த இரண்டு சிறப்பான மிகவும் சிறப்பான நாளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கொண்டாடப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு சேலம் வடக்கு மாவட்டம் வாழப்பாடி ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டு இந்த நிகழ்வு தற்போது உறுதிமொழி ஏற்கப்படுகிறது என என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். தற்போது எழுச்சி தமிழர் அவர்கள் வடிவமைத்த உறுதிமொழியை நான் சொல்ல சொல்ல நீங்கள் அனைவரும் படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்கூல்லே ஒன்று பண்ணி சொல்லி கொடுத்தாச்சு. யூடியூப் தானே?
படிங்க, முடிஞ்சா படிங்க, படிங்க.
மாமனிதர் புரட்சி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அளப்பரியா பேருழைப்பால் படித்து வகுத்தளித்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் அரங்கேற்றப்பட்ட நாளான நவம்பர் இருபத்தி ஆறு இன்று அச்சட்டத்தின் அடிப்படை கூறுகளான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை நீர்த்து போகாமல் பாதுகாத்திடவும் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்னும் சனாதன பாகுபாடுகள் இல்லாத ஒரு புதிய ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்திடவும் உளப்பூர்வமாக உறுதியேற்கிறோம். அரசியலமைப்பு சட்டம் அம்பேத்கர் சட்டமானது மனுஸ்மிருதி என்னும் மனு சட்டத்திற்கு நேர் எதிரானதாகும். எனவே அம்பேத்கர் சட்டத்திற்கு இன்று மதுவாத சக்திகளால் பேராபத்து சூழ்ந்துள்ளது. மிக பெரும் கேடான சூழலிலிருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது புதிய சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரே வழியாகும். அதற்கு இந்திய அளவில் சனாதன சக்திகளை தனிமைப்படுத்தவும் ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்தவும் வரலாற்று சிறப்பு மிக்க இந்நாளில் அனைவரும் உறுதியேற்போம். அனைவரும் உறுதியேற்போம். அனைவரும் உறுதியேற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, ரெட்டைமலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, மா வீரன் பிரபாகரனுக்கு, தந்தை தொல்காப்பியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தாயின் கருவிலிருந்து அறுபட்ட கழுத்தின் குருதியிலிருந்து புறப்பட்டோம், புறப்பட்டோம், விடுதலை நோக்கி புறப்பட்டோம். நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்று சொன்ன அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வேறு அறுப்போம், வேறு அறுப்போம், வேறு அறுப்போம், வேறு அறுப்போம். சனாதனத்தை வேறு அறுப்போம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், சமத்துவத்தை வென்றெடுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.